ராமாயணத்துக்கு இன்னொரு பெயர் இருக்கு. என்ன பெயர் அப்படின்னாக்கா 'ஆதி காவ்யம் அப்படின்ற ஒரு பெயரும் இருக்கு. காவ்யம் அப்படின்னா தெரியும் நம்மளுக்கு இல்லையா? விதம் சொல்லி சொல்லப்படுது. ஒன்று வேதங்கள், ரெண்டாவது புராணங்கள், இதிகாச புராணங்கள், மூன்றாவது காவியங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சாஸ்திரங்கள்லாம் பண்ணலாம். மூன்றா பிரிக்கலாம். லிட்ரேச்சர்ஸை மூன்றா பிரிக்கலாம். ஸோ இதுல வேதம் அப்படிங்கிறதுக்கு பேரு பிரபு சம்ஹிதை அப்படின்னு சொல்லி சொல்றது உண்டு. அதுக்கப்புறம் இதிகாச புராணங்களுக்கு மித்ர சம்ஹிதை அப்படின்னு சொல்லி சொல்றது உண்டு. இதே காவியங்களுக்கு காந்தா சம்ஹிதை அப்படின்னு சொல்லி சொல்றது உண்டு. என்ன வித்தியாசம் அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா, முதல்ல வர்றது பிரபு சம்ஹிதை, வேதங்கள். பிரபு சம்ஹிதைனே என்னது? பிரபு அப்படின்னா ராஜா. ஸோ வேதங்கள் என்ன பண்ணும் அப்படின்னா ராஜாக்களை போல பேசும். சத்தியம் வத தர்மஞ்சர மாத்ருதேவோ பவ பித்ருதேவோ பவ அப்படின்னு சொல்லிட்டு இதை செய், இதை செய், இதை செய்யாத, இதை செய்யாதன்னு சொல்லிட்டு என்ன பண்ணும்? ஆர்டர் போட்டு போயிட்டே இருக்கும். ராஜா என்ன பண்ணுவாரு? ஆர்டர் தான் போடுவார். இதை செய், இதை செய்யாதன்னு ஆர்டர் தான் போடுவார். இதுக்கு பேரு வேதங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அடுத்தது வர்றது என்னது? இதிகாச புராணங்கள். இதிகாச புராணங்கள் என்ன பண்ணும்? கொஞ்சம் இறங்கி வரும். ஃப்ரெண்ட்ஸ் போல மித்ர சம்ஹிதை அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க? சஜஷன்ஸ் கொடுப்பாங்க. இப்படி செய்யலாம்டா, இப்படி செய்யக்கூடாது, இப்படி செஞ்சா பரவாயில்லையா இருக்கும். கிருஷ்ணர் என்ன பண்ணார் அர்ஜுனனுக்கு? பகவத்கீதைலாம் பேசி முடிச்சுட்டு ஓ இஷ்டம் என்ன பண்ணிட்டார்? சஜஷன் கொடுத்து முடிச்சிட்டாரு. எதா இச்சசி ததா குரு, உனக்கு என்ன இஷ்டமோ அதை செய்யப்பா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். ஃப்ரெண்ட்ஸ் இப்படிதான் பேசுவாங்க. ஸோ இது போல இதிகாசங்களும் புராணங்களும் என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுக்கு சஜஷன்ஸ் கொடுக்கும். இது போல இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சஜஷன்ஸ் கொடுக்கும். மூன்றாவது வர்றது என்னது? காந்தா சம்ஹிதை அப்படின்னு சொல்லி சொல்றோம். காந்தா சம்ஹிதை அப்படின்னா காதலி ஒரு காதலனுக்கு கொடுக்கக்கூடிய உபதேசங்களை போன்றது. நீங்க என்ன பண்ண முடியாது? தட்டவே முடியாது. ராஜா சொல்லக்கூடிய விஷயத்தை கூட என்ன பண்ணலாம்? தட்டிட்டு ஓடி போயிடலாம். இல்ல ஃப்ரெண்ட்ஸ் சொல்றது டே போடா போடா நான்லாம் கேட்க மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அலட்சியப்படுத்திடலாம். ஆனா ஒரு காதலியோ இல்ல தன்னுடைய மனைவியோ சொன்னா என்ன பண்ணி ஆகணும்? கேட்டுதான் ஆகணும். இல்லைன்னா கேட்க வச்சிருவாங்க இல்லையா? ஏன்னா அவங்க சொல்ற விதம் அப்படி இருக்கும். வாழைப்பழத்துல ஊசி நுழைக்கிற மாதிரி மெதுவா நுழைப்பாங்க. வெளியில பார்க்கும்போது ரொம்ப ஸ்வீட்டா பேசுற மாதிரி இருக்கும். ஆனா உண்மையில விஷயம் அங்க உள்ள போய் சேர்ந்துரும். வெளில பார்க்கும்போது ஸ்வீட்டா இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனா விஷயம் அங்க போய் சேர்ந்துரும். ஒரு முறை காளிதாசன் அப்படின்ற ஒரு பெரிய கவி தெரியும் இல்லையா? காளிதாசன், சாகுந்தலம் அப்படின்ற அந்த காளிதாசன் என்ன பண்றார் அப்படின்னா, ஒரு முறை ஒரு ராஜாவுக்கு அறிவுரை கொடுக்கணும்னு சொல்லி சொல்றார். ராஜாவுக்கு எப்படி அறிவுரை கொடுக்கறது? ராஜா நீ ஒரு மரத்தை போன்றவன் அப்படின்னு சொல்லி சொல்றார்.
மரம் எப்படி இருக்கும்? எல்லாருக்கும் நிழல் கொடுக்கும், கனி கொடுக்கும், காய் கொடுக்கும், எல்லாமே கொடுத்துட்டு நிழல் கொடுத்துட்டு கடைசியில தன்னை வெற்றவனுக்கும் விறகாக இருக்கும். ஸோ எப்படி ராஜா எப்படி இருக்கான்னா எல்லாருக்கும் உதவிகரமா இருக்கான், எதையும் எதிர்பார்க்காம உதவியா இருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்றார். இதுதானே மீனிங்கு, இதுதானே மீனிங் நமக்கு தெரியுது. ராஜா மரத்தை போன்றவன் அப்படின்னு மீனிங். ஆனா இது காப்பு பண்ணோம்னா ரெண்டு மீனிங் இருக்கும். வெளியில பார்த்தா ஒரு மீனிங் இருக்கும், உள்ள பார்த்தா இன்னொரு மீனிங் இருக்கும். இதுல வேற என்ன மீனிங் இருக்கும்? ராஜா மரத்தை போன்றவன் அப்படிங்கிறது வேற என்ன மீனிங் இருக்கும்? உறுதியானது, கடினமானது. இது அது எதுவும் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இல்லையே, இது புகழாரம் தானே. எப்படி இருக்குன்னா காவியம் எப்படி இருக்குன்னா புகழ்ற மாதிரி இருக்கும், அதே சமயத்தில் இன்ஸ்ட்ரக்டிவா இருக்கும். இப்போ ஒய்ஃப் வந்து சொல்றாங்க, ஏங்க உங்களை மாதிரி ஒரு நல்ல நபர் யாருமே இல்லைங்க, உங்களை மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் எனக்கு கிடைச்சதுக்கு கொடுத்து வச்சிருக்கணுங்க. போன தீபாவளிக்கு மாதாஜி இந்த பக்கம் உட்காந்துக்கோங்களேன், போன தீபாவளிக்கு நீங்க எனக்கு வாங்கி கொடுத்த பட்டு சேலை இருக்குல்ல பாருங்க, அது இப்ப வரைக்கும் எல்லாரும் கேட்கறாங்க, எங்க வாங்கின எங்க வாங்கன்னு சொல்லி கேட்கறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? இந்த வருஷம் இதை விட இன்னும் அதிகமா டைமண்ட், இவர் அவருக்கு உண்டான பிசினஸை கேட்க ஆரம்பிச்சிட்டாரு, டைமண்ட் நெக்லஸ் வேணும் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ வெளியில பார்த்தா எப்படி இருக்கும்? புகழ்றத போல இருக்கும். ஆனா உள்ள என்ன இருக்கும்? இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கும் இல்லையா? அது போலதான் காவியம். அப்ப இந்த ராஜா கிட்ட ஒரு மரத்தை போல இருக்க அப்படின்னு சொல்லி சொல்றேன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, வெளியில பார்க்கும்போது நீ பொறுமையா இருக்க, எல்லாருக்கும் உதவிகரமா இருக்க அப்படின்றது அர்த்தம். பட் உள்ள அர்த்தம் என்ன அப்படின்னா, நீ அப்படிதான்டா இருந்தாகணும். ஏன் காரணம் என்ன அப்படின்னா, இப்ப நீங்க சொல்றீங்கல்ல, வெயில்ல இருக்கு மரம், வெயில்ல இருக்கு, பனியில விழுது, மழையில நனையுது, சரி என்ன பண்ணலாம்? ஒரு பில்டிங் கட்டிடலாமா? மரத்தை சுத்தி ஒரு பில்டிங் கட்டிடலாமா? மரத்தை சுத்தி பில்டிங் கட்டினா என்ன ஆகும்? மரம் மொத்தம் பட்டு இறந்து போயிடும். அப்ப மரம்னா எப்படிதான் இருந்தாகணும்? வெயில தான் இருந்தாகணும், மழையில தான் இருந்தாகணும். அது மழை, அது மரத்தினுடைய இயற்கையான தன்மை. இது ஒன்றும் பெரிய பெருமையா நடிச்சுக்காத அப்படின்றது அர்த்தம். அதுல ராஜானா எப்படிதான் இருக்கணும்? மற்றவங்களுக்கு உதவிகரமா தான் இருக்கணும், பொது நலத்தோட தான் இருக்கணும், சுயநலத்தோட இருக்கக்கூடாது. இதாண்டா ராஜா, இல்லைன்னா உனக்கு பேர் ராஜாவே கிடையாதுன்னு அர்த்தம். ஸோ வெளியில பார்க்கும்போது எப்படி இருக்கு? அவனை புகழ்ற மாதிரி இருக்கு, நீ ரொம்ப மரத்தை போல பொறுமையானவன். உள்ளர்த்தம் என்ன இருக்கு? அப்படிதான்டா இருந்தாகணும் நீ, அதான் அவனுடைய தர்மம், அது இல்லைன்னா நீ இருந்தும் பிரயோஜனமே கிடையாதுன்னு அர்த்தம். ஸோ இப்படி காவியம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இதை போல ராமாயணத்துல ரெண்டு அர்த்தம் இருக்கும். மேல பார்த்தா ஒரு அர்த்தம் இருக்கும், உள்ள பார்த்தோம் அப்படின்னா வேற ஒரு அர்த்தம் இருக்கும். இதுக்கு பேர் தான் காவியம், ஆதி காவியம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படும்.